எதுக்கு அப்படி கூப்பிடுதாலும் தெரியல.
என்ன செய்ய சொல்லுதிய?
ஏமா
இப்பமெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச வருஷத்தை கண்டுபிடிச்சிடலாம் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் வாழ்க்கை.
ஏம்மா கல்யாணம் முடிச்ச வருஷத்தை ஒரு பொம்பளை கூப்பிடுறத வச்சே கண்டுபிடிச்சுக்கலாம் உங்களுக்கு எத்தனை வருஷம் கல்யாணம் முடிச்சு ஆச்சுன்னு.
என்னென்ன என்னடா இது அநியாயமா இருக்கு?
நான் ஒரு
கல்யாணம் முடிஞ்ச வருஷத்தை கூப்பிடுறதை எப்படி கூப்பிடுறத வச்சு நீ கண்டுபிடிப்பன?
எப்படி கண்டுபிடிக்கப்படலாம் தெரியுமா?
எப்படின்னு?
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சுன்னு வைங்க, அந்த அம்மா எப்படி கூப்பிடுவா தெரியுமா?
சரி, அந்த அம்மா எப்படி கூப்பிடுவா கல்யாணம் முடிஞ்ச வருஷத்துல ஒரு வருஷத்துல?
ஏங்க இங்க வாங்களே.
ஏங்க வாங்க.
ஒன்னாவது வருஷம் கல்யாணம் முடிச்ச வருஷத்துல ரெண்டாவது வருஷம் ஆச்சுன்னு வைங்க.
ஓ, கல்யாணம் முடிஞ்ச வருஷம். சரி சரி,
ஏங்க இங்க வாங்க, ரெண்டாவது வருஷம்.
ஏங்க வாங்க. ரெண்டாவது வருஷம்.
மூணாவது வருஷம் ஆச்சுன்னு வைங்க. ஏங்க இங்க வாங்க,
வாயா.
கடை போயிட்டு வாங்க.
வாங்க.
3 வருஷத்துல வாயா போயா வராது. நாலாவது வருஷம் ஆச்சுன்னு வைங்க. யோ
கரிச்சடி மண்டியா வாங்க.
வாயா, கடை போயிட்டு வாயா.
வாங்க.
விளங்க மாட்டான். நாலாவது வருஷம்.
கரெக்டு.
ஏங்க வாயா, நாலாவது வருஷம்.
வாயாங்க. புண்ணாக்கு நாலாவது வருஷம்.
அஞ்சாவது வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. கரிப்பேருக்கு பிறந்த வேலை, நீ ஏதாவது
நீ உனக்கெல்லாம் வரமாட்டாக்கு வரும், உன்னை பஸ்ல விழுந்து சாவு அப்படி சொல்ல மாட்டாலோ?
ரயில்ல போய் விழுந்துறாத, துட்டு தர மாட்டாங்க, பஸ்ல போ
அத வந்து இது எப்படிண்ணே?
அப்படின்னு சொல்லி அவ கூப்பிட வேதனை ஒரு வருஷத்துக்கு ஒருக்க கோவம் கூடிக்கிட்டே இருக்குமா அவளுக்கு.
சரி, கரெக்டு. ஆனா பார்வதி அப்படி இல்ல.
அப்படி இல்லை, அப்படி எல்லா பெண்களும் கூப்பிட மாட்டாங்க.
அத்தாங்கிட்ட வந்து ஆமாண்ணே.
ஒரு சில பெண்கள் இன்னும் தண்ணி குடிக்கவும் பொண்டாட்டி மாதிரி ஒரு சில பேர் இருக்கா.
ஆமா அத்தான் கொஞ்சம் இங்க வாங்க.
என்னம்மா
ஆத உதிச்சிருக்கானா?
உதிக்கல பார்வதி, எடுக்கலை அம்மா, உதிக்கலை,
அத்தான் அளக்கும்படி எடுத்திருக்கேளா? சூரியன் உதிச்சிருக்கானா? சொக்கர் படி எடுத்திருக்கேளா?
எடுக்கல தாய்.
எவன் மேல ஆசைப்பட்டு போறீருங்க?
என்ன பார்வதி இப்படி கேட்க?
என்ன நொன்ன பார்வதி கேட்க?
நீ இப்படி எவன் மேல ஆசைப்பட்டு போறேன்னு கேட்க உடனே எப்படி அடிக்காம பத்தியலா?
இந்த அத்தச்சாம வேலையில உங்க பொண்டாட்டிட்டு சொல்லாம போறீங்கள?
ஆமா.
மூத்த மகன் விநாயகர் இருக்கான், ஏடா பெரியவன பிள்ளையார, அப்பா இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போறோம், அம்மா எந்திரிச்சு உறங்கிட்டு இருக்க, ஒரு வார்த்தை சொல்லிரு.
என்ன?
அப்படியே பெரியம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
சரி, பெரியம்மா கிட்ட சொல்லணும்னு போனேன். அவன் நல்ல விடிய விடிய கொலைக்கட்டியை வச்சு நெரிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி
கொரட்டை விட்டு தூங்குறான்.
சரி, என் பெரிய பிள்ளைதான் கொலக்கட்டை கொரட்டையை போட்டான்.
ஆமா,
என் சின்னம்மா முருகன் இருக்காமல, அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதானே?
முருகன்கிட்ட சொல்லணும்னு போனேன். அவன் விடிய விடிய நல்ல குரத்தி கூட ஆடிப்பான் போலுக்க, Disco dance.
சரி.
அவனும் உறங்குதான்.
ஏத்தான் ஏத்தான், நீங்க எப்போதும் பிரியமா இருப்பீங்கள.
என்னம்மா யார் மேல?
ஏன் அறிவிட்டோர பொண்டாட்டி ஏன் மேலையா?
அப்படியாம்மா, வர வர யாபமே இல்லை. யார் மேல பாசம் வச்சிருக்க, யார் மேல வைக்கிறேன்னு தெரியல.
அத்தான் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போறீங்களா?
என்னம்மா அப்படியா கேட்க? வாங்கிட்டே சொல்லணும்னு வந்தேன், என்னன்னே தெரியல.
என்னத்தான்?
இன்னைக்கு நல்ல கண்ணை சந்து உறங்குனேன்.
அப்படியா?
ஒரு நாள் அப்படி உறங்க மாட்டேன்.
நீங்க பேச்ச மாத்தாதீங்க. பூலோகத்துக்கு போகக்கூடிய விஷயம் இந்த அத்தச்சாம வேலையில அப்படித்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி கேளு. என்ன நினைத்து மானிடன் ஒருவன் தவம் இருக்கிறான்.
அப்படியா
அவனுக்கு வரம் கொடுக்க நான் போனா எப்படி எல்லாமா பேச?
சுவாமி? அவனுக்கு அரிய பெரிய தவம் செய்யக்கூடிய வல்லரக்கனுக்கு தாங்கள் சென்று வரம் கொடுப்பதை விட அவனை இங்கு அழைத்து வந்து நீங்கள் வரத்தை கொடுத்தால் என்ன?
சரி, அருமையான யோசனை.
அது
இப்ப பெண்கள் ஒரு வாசகம் சொன்னாலும் அது திருவாசகமா தான் இருக்கு.
கரெக்ட்
அவ கெட்டதாவே சொன்னாலும் நல்லதை எடுத்துக்கணும்.
கரெக்ட்.
அவ்வளவுதான்.
பார்வதி சொன்ன போது அந்த வார்த்தை காதுல கேட்டு ஆண்டவனாகிய சிவபெருமான் யாரை அழைக்கிறார் தெரியுமா?
ஆமா, கேட்டு யாரை?
என் மகனே நந்தி தேவா, நந்தி தேவா, என்னுடைய என்னுடைய என் மகனே நந்தி தேவா, நந்தி தேவா, குளித்து நன்ன தானம் செய்து கோலவரண பட்டுடுத்தி மனமுடனே ஓடி வாரா. பகவானு சொன்ன போது நந்தி தேவரானவர் ஆட்டும் என்று சம்மதி, ஆட்டும் என்று சம்மதி நந்தி தேவரானவர். மகனே நந்தீஸ்வர கடவுள், இந்த பச்சை குழியை வச்சுட்டு பூலோகத்துல வல்லரக்க ஒருத்தர் தவம் இருக்கான், அவனுங்க அழைச்சிட்டு வா.
என்னப்பா என்ன செய்யணும்? அப்படியா?
ஆமாப்பா,
என்னத்தை கொண்டு போனோம்?
இந்த பச்சை குழியை கையில வச்சுக்கோ, வல்லரங்க கூட்டிட்டு வாடா.
இது நான் கொண்டு போய் என்ன செய்யணும்? அப்படியா? இது அவங்ககிட்ட கொடுத்தா
அவன் வாயில இடவாயிலும் கடவாயிலும் ஒதுக்க சொல்லு, ஒண்ணு மாதிரி ரெண்டு ரெக்க முளைக்கும், நம்ம ரெண்டு மேல கரெக்டு என்று சொல்லி பச்சளை குளிகை வாங்கி நந்தி நேராக ஆகாயத்திலிருந்து பாதாளம் வந்து இணை இமயமலை சாரல வல்லரத்தை தேடி தேடி பார்க்காரு.
அப்படியா? முளைக்கும். உடனே கூட்டு வரேன். நேரத்தோட கூட்டு வந்துருந்தேன் ஆமா. நந்தி ஆமா. வரவே அரக்கனையும் காங்கல,
அந்த அரக்கனையும் காங்கல,
இந்த கிறுக்கனையும் காங்கல.
கரெக்ட். அரக்கனை காணாத நந்தி எங்கெல்லாமோ தேடுதாரு, எங்கெல்லாமோ தேடி பார்க்காரு, ஆங்கல.
நந்தி என்ன என்ன செய்ய காங்கல.
அரக்கனை காணாத நந்தி எப்படி புலம்புறார் தெரியுமா?
ஆமோ. எப்படி?
எப்போ காண்பேனோ அரக்கனை,
எப்போ காண்பேனோ
எப்போ காண்பேனோ அரக்கனை,
எப்போ காண்பேனோ எப்போ காண்பேனோ.
கனல் அடிக்குது கைகால நோகு, வேணல் அடிக்குது வெந்த இன்னமும் காணலையே அரக்கனை,
காணலையே.
இன்னமும் காணலையே அரக்கனை,
அரக்கனை இன்னமும் காணலையே. என்னமும் காணலையே.
இன்னும் காங்கலை இன்னும் காங்கலை புலம்பிக்கிட்டு இருக்காரு.
புலம்புதாரு.
புத்துக்கள் இருந்து ஒரு விதமான சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
என்ன சத்தம்?
ஓம் சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய.
ஆட பாவி வல்லரக்கா, நீ இந்த புத்துக்குள்ளதான் இருக்கியா அப்படின்னு சொல்லி புத்து பக்கத்துல வந்து வல்லரக்கடை கூப்பிடுறாரு நந்தி.
இதுலதான் இருக்கான். எப்படி கூப்பிடுதாரு?
வல்லரக்கடை ஏன் அவன் மேல புத்து முளைச்சின்னு கேட்டீங்களே,
ஏமா புத்தி ஏன் முளைச்சுது?
12 வருஷம் வல்லரக்கம் ஊன் உறக்கம் இல்லாம அசையாம ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தான் பாருங்க.
ஆமா.
அவனுக்கு மேல காற்றடித்து மணலை குமிச்சு அதுக்கு மேல கரையாமுத்து மூடி அதுக்கு மேல பெரிய ஆலமரம் முளைச்சிருக்கு.
சரி, மூடி.
அதுக்கு உள்ளார உட்கார்ந்து தவம் இருக்கிறான்.
அப்படியாம்மா? ஆலமரத்துக்குள்ள.
ஆமா,
உண்மைதாம்மா. இப்ப ஒரு ஆளு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இவரை வச்சுக்கிடுவோம் பார்ப்போம்.
எங்க தாத்தா வச்சுக்கிடுவோம்.
இப்ப இவர் சேர்ல இருக்காரு.
ஆமா, ஆ சரி சரி, ஆ
இதே மனுஷன் தரையில உட்கார்ந்து இருந்தாருன்னா ஒண்ணு விரிக்காம காலையில உட்கார்ந்த மனுஷன் சாயந்தரம் ஒரு 7 மணி வரைக்கும் உட்கார்ந்துட்டாருன்னு வை, அதே இடத்துல உட்காரணும்.
சரி, அசையாம அதே இடத்துல உட்காரணும். ஆ என்னண்ணே
சாயந்தரம் எந்திரிச்சு போனார்னா பாதி வேட்டி இருக்காது, கரையா முடிச்சிரும்.
ஏன் பாதி வேட்டி என்னாச்சு? டவுசரு அப்ப சரி கரெக்டு.
முத வேட்டியை தான் நீங்க, அதுக்கப்புறம் தான் டவுசர் போவோம்.
ஏன்னா எல்லா பொருளையும் வச்சிருந்தான்.
அவன் 12 வருஷம் ஒரே இடத்துல இருக்கானே, அது கரையா பிடிச்சி கரையா புத்தாக்கி புத்துக்கு மேல மரம் முளைச்சி மரத்துக்கு உள்ளார அவன் இருக்கான்.
வல்லரக்கன். ஏன்னா அரக்கனை கண்டு நந்தி புத்துக்குள்ள இருப்பதை பார்த்து எப்படி கூப்பிடுதா தெரியுமா?
நந்தி எப்படி?
செய்த தவம் போதுமடா சீக்கிரமா, ரொம்ப தவம் போதுமடா கடவுள் உன் பாரதவம் போதுமடா பகவான் என்று சொல்லும் வேலை ஏது சொல்வா வல்ல கும்ப விட்டு கீழிறங்கி கருந்தபசை ஓட்டமாக ஓடி வந்து என்னையாது யாண்டவனே பகவான் அடுத்ததொரு விவரம் என்ன பகவான் முன்னால பட்டு பணிஞ்சு நிக்கான்.
நிக்கா.
ஏன்னா நந்தீஸ்வர கடவுள் தெரியாம சிவனார் நினைச்சுக்கிட்டான்.
சரி,
பகவானே எனக்கு வரத்து கொடுங்க பகவானே.
நான் கடவுள் இல்லடா. கடவுளுக்கு ஏவல வேலை செய்யக்கூடிய நந்தி பகவான்.
கண்ணை குத்திராத, காலை போல் வந்து என் கடிய தவத்தை குலைத்து விட்டாயே சண்டாளா.
என்ன மாடுவாரி என் மகாத்தவத்தை கெடுத்து விட்டாயே பாவி.
நீ நல்லா இருப்பியா? இல்ல அவன் என் கடும் தவத்தை குலைத்து விட்டாயடா.
ஏன்டா அப்படி கவலைப்படுத?
பிற 12 வருஷம் அப்புறம் என் தவத்தை கெடுத்துட்டிய பாவி.
ஏன் அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஏன் பேச? தவத்தை உன் தவத்தை நான் கெடுக்க வரல, உனக்கு வரம் கொடுக்க சொல்லதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
அப்படியா?
என் கூட வந்தேன்னு வையி, நீ கேட்டதை போல நான் வாங்கி தருவேன்.
நீ எப்படி நீ கைலாச பிறவி?
கடவுள்கிட்ட எப்படி தெரியுமா?
மேல போலாம் கீழே வரலாம். நான் ஒரு மானிட பிறவி, நான் எப்படி இடம் வர முடியும்?
ஆமா, அதுக்கு ஒரு ஐடியாவோட தான் வந்திருக்கேன்.
அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கியா?
இந்தா எப்படி இருக்கு?
இது நல்லா தான் இருக்கு.
அது என்னதுன்னு கேளு.
இது என்னதுப்பா?
இது பச்சளையால செய்யப்பட்ட பச்சிளம் குளுகை. இந்த குளுகை என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
உன் இடவாயிலும் கடவாயிலும் போட்டு ஒதுக்க வேண்டும்.
ஓ, கடவாயில ரெண்டு வாயிலையும் விழுங்கிட்டோம்னா விழுங்கிட்டோம்னா
விழுங்கிடக்கூடாது, அவசரத்தில் விழுங்கிடக்கூடாது. விழுங்கிட்டால் ரெக்க பிட்டியில முளைக்கும்.
ஆத்தடி,
ரெக்க எங்கன இருக்கணும்?
ரெக்க வந்து முதுகுல இருக்கணும்.
பட்சத்துல இருக்கணும். இங்க இருந்தா தானே பறக்க முடியும்.
ஆமா ஆமா, சரி.
விழுங்கிட்டேன்னா பிட்டியில முளைக்கும். நீ பறக்க பறக்க குப்புறதான் விழுவ, மேல எந்திரிச்சு வர முடியாது.
வேண்டாம் வேண்டாம்ப்பா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அதனால இடவாயிலும் ஒதுக்கிட்டேன்னு வை, உனக்கு முளைக்கும்.
இடவாயிலும் கடவாயிலும் போட்டு ஒதுக்கிடுறேன். கரெக்டு என்று பச்சை குளிகையை கொடுத்த உடனே
அப்படியே செய்யும். கடவுள்கிட்ட போய் சேர்த்துட்டோம்னா அவர்கிட்ட என்ன வரமுனாலும் நீ கேட்டுக்கிடலாம்.
கரெக்டு. ஏன்னா பச்சை குழியை வாங்கிய வல்லரக்க இடவாயிலும் கடவாயிலும் போட்டு ஒதுக்குனான்.
ஆமா,
ரெண்டு ரெக்கை முளைத்தது.
உடனே முளைக்கி.
முளைச்ச வல்லரக்க மேல பறக்கான்.
சரி,
சொய் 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 சொய். பெரிய கும்கி விக்ரம் பிரபு நினைப்பு அவனுக்கு.
ஆமா,
மேல ஆகாய மார்க்கமாகவே பறக்கான்.
விக்ரம் மகன் தானே.
எப்படி பறந்து வருகிறான் தெரியுமா?
எப்படி?
ஆகாய மார்க்கமாக மார்க்கோமா அந்தரமா பறந்துவா பறந்தேவா.
கைலாசம் பறந்து வந்து ஏக எங்க வரிய? ஏகா பெரியக்கா ஏக எங்கக்கா போறிய? வீட்டுக்கு போறவளோ? ஏக வந்துருங்க, சாஸ்தா பிறக்க போது போயிடாதீங்க, வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க. இருந்ததே இருந்து என்ன கொஞ்ச நேரம் முழு புண்ணியம் கிடைக்கணும்னா இருந்ததே இருந்தே என்ன கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருங்க.
அவ அந்த அக்கா காப்பி குடிக்க போது போயிட்டு வரும்.
சரி அது வந்துரும். நம்ம அக்கா அதெல்லாம் போக மாட்டாப்புல, காப்பி குடிச்சிட்டு இப்போ வந்துருவாப்புல.
அம்மா போகக்கூடாதுன்னு சொல்லி
இல்லக்கா பாதாம் பால் குடிங்க, காப்பி எல்லாம் டெய்லி குடிக்கே தானே. இன்னைக்கு நம்ம கோயில பாதாம் பால் போட்டு வச்சிருக்கு.
அதுக்குதான் போட்டு வச்சிருக்கு.
கரெக்டு.
ஆமா, டெய்லி வீட்டுல நம்ம டீ தானே குடிக்கும்.
சை காப்பி டீ குடிச்சு குடிச்சு எரிச்சல் தான் வருது.
ஏமா
பாதாம் பாலா குடிக்கணும் போல இருக்கு.
உனக்கு அதோடைய விலை என்ன தெரியுமா?
எவ்வளவுண்ணே?
பால்லாம் பாக்கெட்ல 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா வீட்டுல இருந்து எல்லாரும் குடிச்சுக்கலாம்.
கரெக்டு.
ஆனா பாதாம் பால் அப்படி கிடையாது.
என்னண்ணே என்னண்ணா நிறைய துட்டுன.
அது ஒரு கிலோ எவ்வளவு தெரியுமா?
ஏன்னா அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
சரி, என்ன செய்யறான்?
சிவபெருமான் முன்னால பட்டு பணிஞ்சு நிக்கான்.
நிக்கான்.
சிவபெருமான முன்ன பின்ன பார்த்ததுல பாருங்க, அப்படியே பாதத்தை நோக்கி நிக்கான்.
முன்ன பின்ன பார்த்தது இல்லை. நம்ம கைலாசத்துக்கு போனா தானே கடவுள் யாருன்னு தெரியும்.
அடே வல்லரக்கா வாடா வாடா, உன் தவத்தை மெச்சி விட்டேன்.
என்ன சுவாமி? என்ன அப்படியா கடவுளே?
12 வருஷம் என்னை நோக்கி நீ தவம் இருந்திருக்க.
ஆமாங்க.
பெரிய பெரிய தவசிகள் சிறிய தவம் செய்து பெரிய வரமா பெற்று செல்வார்கள்.
சரி. ஆமா.
நீயோ பெரிய தவம் செஞ்சிருக்க. உனக்கு வேண்டிய வரத்தை நாடு வேண்டுமா?
வேண்டாங்க.
நகர வேண்டுமாடா?
வேண்டாம் சுவாமி.
நிறைய பொன் வேண்டுமா?
வேண்டாம்.
இல்ல பொருள் ஏதாவது?
உனக்கு போய் அவன் பொருளும் வேண்டாம், புழுவும் வேண்டாம் போ.
ஏன்னா என்னடா வேணும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு.
வேண்டாம். நான் கேட்ட வர நான் வரத்தை கேட்பேன்.
அதுக்கு வல்லரக்க
நான் கேட்ட வரத்தை நீங்க தரணும்.
எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நாட்டில் உள்ள
பொருளும் வேண்டாம், பொருளும் வேண்டாம்,
பொண்ணும் வேண்டாம், பொருளும் வேண்டாம்,
வேண்டாம்,
பூலோகத்தை
ஆள்வதற்கு
ஆழ்வ
எனக்கு
பொண்ணும் வேண்டாம், பொருளும் வேண்டாம்.
சொல்லிலையும் சிறியவர் ஈஸ்வரனை கொடுக்கவர், கடுகுலையும் சிறியவர் கண்டரே கொடுக்கவர், உலகுலையும் சிறியவர் முக்கண்ணனே கொடுக்கவே. இப்பம் பாக்கிலையும் பாதி பாதிவார் பகவானே.
கொடுக்க வேண்டும்.
அடே வல்லரக்கா, எள்ளுல சரி என்னடா, கடுகுலையும் மிளகுலையும் புழுத்துல போய் மளிகை கிட்ட ஏதாவது வைக்கும்.
அப்படி கிடையாது, நீங்க தவறா பேசுறீங்க.
சரி என்றா
பகவானே, எள்ளு சிறுசா இருந்தாலும் அதுல எண்ணெய் இல்லாம இருக்காது.
வர்றா.
மிளகு சிறுசா இருந்தாலும் அதுல உரப்பு இல்லாம இருக்காது.
சரி. ஓஹோ,
கடுகு சிரித்தாலும் காரம் கெட்டு போகாது கடவுளே.
காரங்கட்டவன என்ன கரெக்டு.
காரம் உண்மையிலே கெட்டு போச்சுப்பா. பிறகு
ஏன பாதி வல்லரக்கன்.
ஆமா
டே தம்பி, ஏதோ நீ அறியாம தெரியாம கேட்டுட்டு இருக்க என்றா.
பகவானே, தப்பா பேசுறிய.
ஏ தம்பி, நான் சொல்றது கொஞ்சம் கவனமா கேக்கியா? உனக்கு வேண்டி வரத்தை தயங்காம கேக்கு.
என்னது இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா நான் கேட்க மாட்டேன்.
அப்ப எப்படி சொல்லணும்?
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியம்.
ஆமா,
ஏடா, நான் உலகத்து படியில் கூடிய சிவன்டா.
சத்தியம் பண்ணி சிவனா இருந்தாலும் சரி, இல்ல எவனா இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்ன இப்படி பேசுறான்? சத்தியம் பண்ணி கொடுத்தா
நான் நினைச்ச வரத்தை கேட்பேன்.
அவ்வளவுதானே.
ஆமா,
அலட்சியமா நினைச்சு பாவி அரக்கனுக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்காரு.
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம்.
திருந்திட்டான்.
இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேண்டும், ஊத்திக்கிறேன் கொஞ்சம்.
குடிகார மோன, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட.
அப்படி குடிச்ச அன்னைக்கு டெய்லி சத்தியம்தான்.
கரெக்ட்
நாளைக்கு குடிக்க மாட்டேன், நாளைக்கு குடிக்க மாட்டேன், இன்னைக்கு மட்டும்
அப்படின்ட்டு. ஆனா ஆண்டவன் சிவபெருமான் சத்தியத்தை மீற மாட்டாரு.
அவர் மீற மாட்டார்.
ஏன்னா பகவான் எப்படி சத்தியம் செஞ்சு கொடுத்தார் தெரியுமா?
எப்படி?
அடே வல்லரக்கா, உன்னானை என்னானே, உன்னானை என்ன உமையால் மேல் தன்னா ஒரு கடலை அமுது உன் பிள்ளையர் மேல் ஓராணி உரிகுழலை இமையர் உரிகுழலை முருகன் மேலே ஓரா.
என்னங்க?
முன்ன பின்ன யோசிக்காத ஆண்டவனாகிய சிவபெருமான் சத்தியம் செய்து கொடுத்த போது பாவியான வல்லரக்கன் ஆண்டவன் சிவபெருமான் இடத்துல என்ன வரத்தை கேட்டான் தெரியுமா?
ஆமா, கொடுத்த போது வல்லரக்கன் என்ன கேட்கான்?
தூண்டுவாமுனி வரமான உலகத்துல யாரும் கேட்காத வரத்தை கேட்டான் பாவி வல்லரக்கன்.
ஏப்ப அக்கினி வரத்தை கேட்கான்.
தூண்டுவாமணி வரமான அக்கினி வரத்தை கேட்கிறான்.
கடவுள்கிட்ட கேட்கானே என்ன
அக்கினி வரம்னா என்ன? பகவானே அக்கினி வரம், நான் ஒருத்தனை நீட்டினோம்னா அவன் எரிஞ்சு உடனே சாம்பலா போயிடணும்.
பகவானை நினைச்சு ஒருத்தனை நினைச்சு நீட்டினவனா அவன் எரிஞ்சு சாம்பலா போகணும்.
அக்கினி வரமும் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டான்.
அலை கடலில கொண்டு கைய விரல நீட்டினாலும் தீ பிடிக்கணும் அப்படின்னு கேட்டான்.
தீப்பிடிச்சு எரியணும் அப்படியே பகவான் பதறி போனாரு.
அதானே அரக்கா என்ன
அடப்பாவி வல்லரக்கா, டேய் உலகத்துல எத்தனை கோடி வரம் இருக்கு, உனக்கு இந்த வரம் தான் கிடைச்சதாடா?
இருக்கு? நான் கேட்டவர் எனக்கு வேண்டும் கடவுளை.
அடே வல்லரக்கா, இந்த சிவனா சொல்றத கேளு.
என்ன?
நீ எந்த வரம் கேட்டிட்டா, எந்த வரம் கேட்டி, இந்த வரம் கேளாது உனக்கு நோய் இல்லா வாழ்வுதான், நீண்ட நெடுங்கால ஆயுள்தான், சாகாத வரமுந்தார் வரமுந்தார், எரிக்கும் மரம் தரவே மாட்டேன். ஹரிராமர் ஆளுகின்ற
என்ன என்னம்மா
அயோத்தியா உனக்கு தார,
எனக்கு வேண்டாமே.
யமதர்ம ஆளுகின்ற
என்ன என்னம்மா
யமலோகத்தை உனக்கு தார,
எனக்கு வேண்டாமே.
ராவணனால் ஆளப்பட்ட
என்ன என்னம்மா
தென்னிலங்கைய உனக்கு தார,
எனக்கு வேண்டாமே.
இந்திரனால் ஆளப்பட்ட
என்ன என்னம்மா
இந்திரலோக உனக்கு தார,
எனக்கு வேண்டாமே.
சிறப்புடனே வாழ்வதற்கு சிரஞ்சீவி பட்டம் தார,
என்ன என்னம்மா எனக்கு வேண்டாமே.
நெடுவைகளில் அடித்ததொரு
என்ன என்னம்மா
நீலருவா உனக்கு தார,
எனக்கு வேண்டாமே.
சுரண்டையில செய்ததொரு
என்ன என்னம்மா
சூரி கத்தி உனக்கு தார,
எனக்கு வேண்டாமே.
ஆளவரம் கேளுறாரு கேளுறார், அழியவரம் கேளா அழியவரம் கேள. அடே வல்லரக்கா, உலகத்துல எத்தனை கோடி வர இருக்கு, எரிக்கிறதா உனக்கு கஷ்டடா
சுவாமி, நான் கேட்ட வர எனக்கு வேண்டும் பகவானே.
தம்பி, கொடுக்க முடியாது.
என்ன நீங்க கோடிக்கணக்கான வர வைங்க, அதை நீங்க வச்சுக்கோங்க.
வச்சுக்கோங்க.
எனக்கு நான் கேட்ட வர வேணும்.
வேணும், கண்டிப்பா வேணும்.
இப்ப நம்ம கடைக்கு போறோம்.
சரி, எந்த கடைக்கா இருந்தாலும் சரி, எல்லா பொருளும் இருக்கும்.
இந்த கடைக்கு இல்ல ஒரு கடைக்கு போறோம். அந்த கடையில வந்து நிறைய சரக்கா இருக்கும்,
ஆமா, நிறைய சரக்கு இருக்கும்.
பிராண்டும் நிறைய இருக்கும்ல,
பிராண்டுகள் நிறைய இருக்கும்.
ரைட்டு.
நமக்கு பிடிச்ச சரக்குத்தனமா நம்ம கேட்கும்.
பேர சொல்லி கேட்கும்.
உனக்கு பிடிச்ச சரக்கு என்னன்னு எனக்கு தெரியும்.
ஆமா,
148 பேர். மானம் கட்டவன் மண்ணனே தான் வாங்கி குடிப்பான்.
வெறும் ஈத்திர வேணா வெறும் வராது. அதான் பக்கத்துல மனுஷன் அவன் பொண்டாட்டி அவனை விட்டு தூர போயிட்டான்.
ஆமா, தைவ சரக்கு போயிடலாம்.
வேற என்ன? அட பாவி வல்லரக்கா, தம்பி நான் சொல்றது கலை எரிக்கிறதா வேணுமா?
200 ரூபா சரக்கு வாங்கி அடிச்சா பக்கத்துல
ஆமா, நான் கேட்ட வரேன்.
நல்லா அப்போ
இருப்பானா?
ஆமா, அது மனக்குமராதே.
ஏ தம்பி, கண்டிப்பா உனக்கு அந்த வரதான் வேணுமா?
ஆமாங்க, நல்லா யோசிச்சாச்சு.
யோசிடா, சிந்திடா, சை,
ஒரே சீந்து வேலைதான். 12 வருஷம் யோசிச்சாச்சு. இதை விட என்ன யோசிக்க சொல்றிய?
கண்டிப்பா உனக்கு எரிக்கு மரம் தானே வேணும்.
ஆமா பகவானே.
தந்தை தந்தை நடா வல்லர வல்லர யாரணிகையான்
ஆண்டிடுவா வல்லரக்கா, ஆண்டிடுவா வல்லரக்கா, வல்லரக்கா.
யாரணிகையான் தந்த நல்ல வரமதற்கு
வருவதற்கு
கேளு கேளு வல்லர
வல்லரக்கா
கரகடுமை செய்தையான்
செய்தையானா
தாரணியில் மாண்டு போவாய்.
வாய் மாண்டு போவாய்
கொடுத்த நல்ல வரமாதற்கு
வருவதற்கு
கொடுமையாது செய்தையான்
செய்தையானா
செய்தாயான் குவலயத்தில் அழிந்து போ,
போவாய் அழிந்து போவாய், அழிந்து போவாய், அழிந்து போவாய்.
குவலயத்தில் அழிந்து. வரத்தை வாங்கிய வல்லரக்கன் பூலோகத்துக்கு வரும்போது நாரதர் வழிமறிச்சாரு.
வல்லரக்க சரி வழிய பறிக்காரு.
ஏ வல்லரக்கா, இந்த எரிக்க வரத்தை வச்சு பூலோகத்துல 56 தேசத்தை அரச மன்னர்களை எரிச்சு என்னடா பண்ண போற?
என்ன? ஆமா,
நான் சொல்றது மாதிரி கேளு.
எல்லாரையும் கொன்னுட்டு நான் மட்டும் ஒத்தையில உட்காருவேன்.
இருந்து என்ன பலனு? இருந்து என்னடா பலனு? நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
ஒத்தையில
இந்த வரம் கொடுத்தது யாரு?
பகவான் கொடுத்தாரு.
அவரை நீட்டு. அவர் கொடுத்த வரம் உண்மையில எரிஞ்சு போவாரு.
சரி.
நீ சிவபெருமானா கைலாசத்துல இருக்கான், பார்வதி உன் கிட்ட வந்து பக்கத்துணையா இருப்பான், மூத்தமன் கணபதி, இளையமன் முருகன், எல்லாம் உன் பக்கத்துல.
அப்படியாடா? சரி.
உலகத்துக்கே சிவ, உலகத்துக்கே நீ முதலமைச்சரா இருந்தா, உன் ஊருக்குள்ள நீ முதலமைச்சரா இருந்த என்னத்துக்கு பிரதம மந்திரி ஆவுடா.
அப்படியா? அப்படியா? முதலமைச்சரை தாண்டி பிரதம மந்திரி நான் ஆயிருவேன்.
பிறவு நீ பிரதமானமான மந்திரி ஆயிரு ஆவுடா.
அப்படியா?
இந்த தங்கச்சி இருக்கே, நீங்க ஆயிருவீங்கண்ணே.
ஏ நாரதா, நல்ல ஐடியா சொல்லியிருக்க.
என்னப்பா?
இவ்வளவு நாள் நீ இப்படி சொன்னதே கிடையாது.
கடைட்டு
இன்னைக்கு சொல்லியிருக்க நீ நல்ல ஐடியா. நான் போட்டுமா?
கரெக்டா போயிட்டு வா
நீ வாழ்க, வாழு.
என்று தீட்டிய மரத்தில் கூர்மை பார்த்தது போல், வளர்த்த கெடாமார்பிலே வஞ்சனை செய்தது போல், பாவியான வல்லரக்கன் சிவனாரை எரிக்க வேண்டும் என்று பாவி பூலோகத்துக்கு வந்தவன் மீண்டும் கைலாசம் வாரான்.
சரி, செய்வது போல. ஆமா என்று வாரம்.
ஏன்னா கைலாசம் வாரான் பார்த்தாரு ஆண்டவனான சிவபெருமான்.
ஆமா, பகவான் பாத்துக்கிட்டாரு.
என்னடா
இவன் போகும்போது வந்து சிரிச்சா முகமா வாங்கிட்டு போனான்.
வரத்தை வாங்கிட்டு ஒழுங்காத்தானே புழுது வரையில ஒரு மாதிரி
சிரிச்ச முகமா போனான். போய்கிட்டு இருக்கையில நாரதனும் இவனும் என்னமோ பேசுனாங்க.
நாரத வேலையை காடு.
நாரதனும் மூட்டி விட்டாரு.
கரெக்டு.
அவன் வந்துகிட்டு இருக்கான். இவன் எதுக்கு வராமங்கிறது அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஞான கண்ணால பாத்துக்கிட்டாரு.
வந்துட்டாரு.
நம்மள நீட்டிட்டா
இங்க கிட்டத்துல வந்து நீட்டிட்டாம்னா சாம்பல்.
நம்ம எரிஞ்சு சாம்பலா போயிருவோம். இனி நம்ம ஒரு கணம் நம்ம கைலாசத்துல இருக்கக்கூடாது அப்படி நினைச்ச சிவபெருமா அந்த ஆணிக்குள்ள மேல கோட்டை வாசலை திறந்து ஓடத்துல பிடிச்சிட்டாரு.
கைலாசத்துல இனிமே வேலை இல்லை. ஆமா, போய் கடவுளை போய் பரவாசல திறந்துக்கிட்டு வாடுதாருமா. பரவாசல் பரவாசல்
பகவானா பிரவாசல் போய் திறந்தது. உன் பொண்டாட்டி தான் அடிக்கடி பிரவாசல போய் திறக்கா, என்னன்னே தெரியல.
பிறகு
அவளை கொஞ்சம் பாரு, பகவானை பார்க்கறத விடு. உன் பொண்டாட்டி அடிக்கடி இடமே பிரவாசலே போய் நிற்கா, என்னன்னு பாரு.
அப்படியாம்மா?
ஆ
அப்படித்தான் நிக்கான்னு உன்னைய மாதிரி நிறைய ஆள் சொல்லிச்சு.
பாத்தியா? நானே ரெண்டு ட்ரிப் பார்த்தேன்.
நான் அப்ப பரவாசல் அடைச்சாச்சு, குருவாசல் தான் இருக்கு.
கரெக்டு. ஏடா பிறவாசல திறக்கல பகவான்.
மேலப்பட்ட வாசல் கடவுளுக்கு பரவாசல் தானே.
ஆமா, கீழ்முகமா இருப்பாரு.
கைலாசத்துல எங்க இருக்காரு? கீழ்முகமா இருப்பாரு.
ஆமா.
நாலு கோட்டை வாசல் கைலாசத்துல இருக்கு.
ஆ
மேல கோட்டை வாசல் பகவான் கலக்காம உட்கார்ந்துருக்காரு.
ஆமா,
அப்ப மேல கோட்டை வாசல் பகவானுக்கு என்ன வாசல்?
அது பிறவாசல் தான்.
கீழே கோட்டை வாசல் பகவானுக்கு என்ன வாசல்?
அது இந்த வாசல், அந்த வாசல்.
தலை வாசல்.
கரெக்டு.